மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மீண்டும் ஆட்சியை பிடித்தது திமுக. என்னடா சொல்கிறீங்க, அவங்க தானே ஜெயிச்சுட்டு வராங்க, இப்போ மீண்டும் அடுத்த ஆண்டும் அதிமுக தான் வெற்றி பெறுமான்னு கேட்டிங்கன்னா, மக்கள் கருத்தணிப்புப்படி அதிமுக தான் முன்னிலையில் உள்ளது. ஆனால் திமுக தான் வெற்றி பெறும் என்று மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு சப்போர்ட் இருக்கோ அதை விட ஒரு மடங்கு அல்ல இரு மடங்கு பார்த்திங்கன்னா நமது திமுகவிற்கும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் கடந்த ஆண்டு ஆட்சியில் பல நல்ல செய்திகளையும் மற்றும் நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதனால் பார்த்திங்கன்னா மக்கள் அவர்களுக்கு இன்றும் கூட ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை நீங்கள் யாருமே ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட நிற்கிறாரு. அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் வந்ததால் விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது கண்டிப்பாக நடக்காது என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் திமுகவும் அதிமுகவும் என இரு பலமான கட்சிகள் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளுக்குமே ஆதரவு பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு கட்சிகளுமே பல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது. எடுத்துக்காட்டாக திமுக ஆட்சியில் இருக்கும்போது இப்போது மிகப்பெரிய நலத்திட்டங்கள் செய்தாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை, தமிழ் புதல்வன் என்ற நிறைய நிறைய நலத்திட்டங்கள் செய்தாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடன் ஸ்டாலின் என்ற இதுவும் பேஜையும் தொடங்கி வைத்தார் நமது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அது மட்டும் இல்லை, நமது அதிமுகவும் ஆட்சியில் இருக்கும்போது பல நல்ல காரியங்கள் செய்தார்கள். இரண்டு பேரையும் குத்தம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இரண்டு பேரும் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு உழைத்திருக்கிறார்கள் என்று தான் நான் கூறுவேன். அதாவது மக்களாகிய உங்கள் கருத்தை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் பல கட்சிகள் கூட்டணி சேர்வதற்கு ஆர்வமாக உள்ளது. அதில் முக்கியமான கட்சிகள் திமுக ஆல்ரெடியே பார்த்திங்கன்னா கூட்டணி சேர்ந்து விட்டாங்க. ஆனால் நமது அதிமுக இப்பொழுது தான், அதாவது இனிமேல் தான் கூட்டணி சேர்வதற்கான இனிமேல் தான் அவங்க அந்த ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் கூட்டணி கூட்டும் கட்சி மிகவும் பலத்தமான கட்சி என்று தான் சொல்லுவேன். அதிலும் குறிப்பாக பாமக, பிஜேபி என்று பல முக்கிய கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான கட்சி, நான் எந்த கட்சியை சொல்ல வரேன்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். நமது தமிழக வெற்றி கழகம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நிற்கும் கட்சியிலும் கூட்டணி செய்வதற்கு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கரூர் சம்பவத்தில் இருந்து இன்னும் வெளிவராத தவெகவால் இன்னும் அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வேண்டுமானால் கூட்டணி சேர்ந்தால் மட்டுமே கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதேபோல் நமது திமுகவும் ஒன்றும் சும்மா இல்லைங்க, பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வெல்லப்போவது யார் என்று. மறக்காமல் நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.